இந்த நீதிபதி இதுக்கு மேல இந்த கோர்ட்ல இருக்கக்கூடாது, அவரை உடனடியா இங்கிருந்து நீங்க மாத்தணும் அப்படின்னு பாஜக அரசுக்கு எதிராக பல்வேறு கேள்வி எழுப்பியதற்காக நேர்மையான ஒரு நீதிபதியை மாற்ற சொல்லி உச்ச நீதிமன்றத்திற்கே அழுத்தம் கொடுத்தது மோடி அரசு என்கிற செய்தி இப்போது வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியில யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, குறிப்பாக முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியே இதை இப்போது வெளிப்படுத்தி இருக்கிறார். குறிவைக்கப்பட்ட அந்த நீதிபதி யார், எதற்காக அவர் குறிவைக்கப்பட்டார், பாஜக அரசை நோக்கி அவர் எழுப்பிய கேள்விகள் என்னென்ன, இப்படி அடுக்கடுக்கான கேள்வி இருக்கிறது. 2 முறை நாங்கள் வெவ்வேறு நீதிபதிகள் அந்த மோடி அரசனுடைய அழுத்தத்தை தடுத்தோம். ஆனால் அதற்கு பிறகு அந்த நீதிபதிக்கு பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் கொடுத்தார்கள். அரசை கேள்வி கேட்டு வந்த வழக்கில் அவர் நியாயமா நடந்துகிட்டதுக்காக என்கிற பகீர் குண்டை தூக்கி போட்டிருக்கிறார் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் மதன் பி லோக்கூர் அவர்கள். என்ன நடந்தது, இதனுடைய பின்னணி என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan exclusive செய்தி தொகுப்பு. மோடி அரசு நீதிபதிகளுடைய நியமனம் மற்றும் நீதிபதிகளுடைய டிரான்ஸ்ஃபர் இடமாற்றத்தில் எக்குத்தப்பா விளையாடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு பாஜக அரசு வந்ததிலிருந்தே மிகப்பெரிய அளவுக்கு அது அதிகமாயிட்டே போச்சு. குறிப்பாக ஜட்ஜஸை நாங்கள் கவர்மெண்ட்டே நியமிக்கிறோம் என்று அவர்கள் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததுன்னா உச்சநீதிமன்றம் கொஞ்சம் வீழ்ச்சிக்கிட்டு இந்த சட்ட திருத்தம் செல்லாது அப்படின்னு அடித்து அதை ரத்து பண்ணி தூக்கி ஓரம் போட்டாங்க. இந்த சூழலில் ஜஸ்டிஸ் மதன் பி லோக்கூர் அவர்கள் இன்கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தில் பல்வேறு விஷயங்கள் எப்படி நீதிபதிகள் அவங்க குறிவைக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து விரிவாக எழுதியிருக்கிறார். லைவ்ல அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. Government repeatedly pressed collegium to transfer Justice Muralidhar because of his judgment, Justice Lokur reveals அப்படிங்கிற அந்த செய்தியை பார்க்கிறோம். இந்த செய்தியினுடைய பின்னணி அப்படின்னு பார்க்கணும்னா டாக்டர் எஸ் முரளிதர் அவர் தான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தார். டாக்டர் எஸ் முரளிதர் அவர்கள் அவருடைய ஷார்ப்பான அவருடைய அந்த லீகல் கரியர் அப்படிங்கிறதே ரொம்ப பிரசித்தி பெற்றது. பல வழக்குகள் அதில் அவர் கொடுத்த தீர்ப்பு, அதை எழுப்பிய கேள்விகள் அப்படின்னு ரொம்ப லீகல் ஃப்ரெட்டர்னிட்டியில் பெரிய மரியாதையோடு பார்க்கப்பட்ட ஒருவர். அவர் இருக்கும்போது டெல்லியில் இருக்கிறார். ஒரு வழக்கு வருகிறது. அந்த வழக்குக்கு முன்னாடியே மோடி அரசு ஒரு விஷயத்தை சென்ஸ் பண்ணிடுறாங்க. இவர் தொடர்ந்து இங்கே நீடிச்சா, ஏன்னா பல வழக்குகள் இந்தியா முழுக்க இருந்து டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போகிறது அப்படிங்கிறதும் பாஜக அரசு யூனியன் கவர்மெண்ட் அங்கே தான் இருக்குன்றதுனால டெல்லியில் வழக்குகள் பதிவாகிறது அப்படிங்கிறது ரெகுலராக நடக்கக்கூடியது. அப்படி வரக்கூடிய வழக்குகள் இவரிடம் சிக்கினால் அரசை நோக்கி அவர் அது வந்து அவர் கேட்கக்கூடிய கேள்விகள், கொடுக்கக்கூடிய ஆர்டர்ஸ்ங்கிறது நமக்கு சிக்கல் ஆகிடும்னு அவங்க பயந்துட்டு ஜஸ்டிஸ் மதன் பி லோக்கூர் அவர்கள் சொல்லுகிறார், எனக்கு நான் உச்சநீதிமன்றத்தில் 2018 இருக்கிற நேரத்தில் எங்களுடைய கொலீஜியத்தில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம். 5 நீதிபதிகள் அமர்வு கொலீஜியம் தான் டிரான்ஸ்ஃபர், புதிய யார் நீதிபதியாக நியமனம், இது தொடர்பான விஷயங்களை பேசுவோம். மத்திய அரசு டாக்டர் எஸ் முரளிதரை இங்கேருந்து எப்படியாவது நகர்த்தணும் அப்படிங்கிற டிரான்ஸ்ஃபர் ப்ரப்போசலை நகர்த்தி விடுறாங்க கொலீஜியத்துக்குள்ள. அது விவாதமாக மாறுகிறது. அந்த நேரத்தில் நான் அதை கடுமையாக எதிர்க்கிறேன். சீஃப் ஜஸ்டிஸ்ட்டை பேசுகிறேன். அதற்கு பிறகு அது ஒரு டிஸ்கஷனுக்கு பிறகு அவர் அங்கேயே தொடர்வது என்று நாங்கள் முடிவு செய்கிறோம். உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் மத்திய அரசினுடைய அந்த அழுத்தத்துக்கு பணியாமல் அதை நகர்த்திட்டோம். இது நடந்தது. அதற்கு பிறகு நான் ரிட்டையர் ஆகி கொலீஜியத்தை விட்டு வெளியில் வந்துடுறேன். யார் அந்த இதை தடுத்தா அப்படிங்கிறது ஆப்வியஸாக அரசுக்கு ஏதோ ஒரு வகையில் உள்ளே போயிருக்கு, இன்புட்ஸ் போயிருக்கு. அதற்கு பிறகு நான் ரிட்டையர் ஆன பிறகு அதே வேலையை அவங்க செய்கிறாங்க. முரளிதரை டெல்லி ஹைகோர்ட்ல இருந்து வேற இடத்துக்கு மாற்றுங்க என்கிற அழுத்தம் இரண்டாவது முறையாக மத்திய அரசால் கொடுக்கப்படுகிறது. டாக்டர் எஸ் முரளிதர் அவர்களுடைய அந்த அந்த டிரான்ஸ்ஃபர் ப்ரப்போசலை அந்த சமயத்தில் கொலீஜியத்தில் இருந்த ஜஸ்டிஸ் AK Sikri அவர்கள் இல்லை, இதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு 2019 மார்ச் வரைக்கும் அவர் இருக்கிற வரைக்கும் அதை அவர் கடுமையாக எதிர்க்கிறார். யுனானிமஸாக வரலன்னுட்டு அதை திரும்ப நகர்த்திடுறாங்க. இதற்கு பிறகு சிக்ரி அவர்கள் அவரும் ரிட்டையர்ட் ஆகி வெளியில் போகிறாரு. அதற்கு பிறகு ஓராண்டுக்கு பிறகு டாக்டர் எஸ் முரளிதரை எந்த காரணமும் இல்லாமல், வெளிப்படையாக இதுதான் காரணம், அதுக்கான தேவையும் இல்லாத சூழலில் அவர் அங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேறு இடத்திற்கு மாற்றப்படுகிறார் அப்படிங்கிறத டாக்டர் ஜஸ்டிஸ் மதன் பி லோக்கூர் அவர்கள் தன்னுடைய இன்கம்ப்ளீட் ஜஸ்டிஸ்லேயே குறிப்பிடுறார். அவர் சொல்றாரு, உச்சநீதிமன்ற கொலீஜியத்தினுடைய செயல்பாடுகளிலேயே இன்றைக்கு வெளிப்படைத்தன்மை தேவைப்படுகிறது நேரடியாக அவர் போட்டு உடைக்கிறார். எனக்கு ஒரு விஷயம் வருது, அன்றைக்கு இருந்த சிஜேஐ, ஒரு சிஜேஐக்கு அரசு துறையிலிருந்து அதிகாரிகள் மட்டத்திலிருந்து ஒரு ப்ரப்போசல் வருகிறது, அட்வைஸ் கொடுக்கப்படுகிறது. அப்போ இதில் எந்த வகையில் அவங்க அதை வாங்குறாங்க, என்ன ஆர்டரில் வாங்குறாங்க, என்ன ஃபேவரட்டிசத்துக்காக அவங்க கேட்குறாங்க அரசு தரப்பில், இப்படியான விஷயங்கள் எல்லாம் வெளியில் வர்றதே கிடையாது. அப்போ அரசு அழுத்தம் கொடுத்து நீதிபதியை மாற்ற முடியும் அப்படிங்கிறத கொலீஜியம் ஏன் ஏற்றுக்குது அப்படிங்கிற மாதிரியான, அப்போ அந்த இடத்துல அதிகார பகிர்வுங்கிறது எந்த எல்லை வரைக்கும், வெறும் சீஃப் ஜஸ்டிஸ் கிட்ட மூவ் பண்ணி மட்டும் செஞ்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கொலீஜியத்தை நோக்கி எழுப்புறாரு. இப்போ இந்த இடத்துல 2020 அவர் மிக முக்கியமாக வேற வழியே இல்லை, நீங்கள் மாற்றி ஆகணும்னு ஏன் மாற்றப்பட்டாருங்கிற விஷயத்த நம்ம பேக் ட்ராக் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. அதற்கு காரணம், இன்றைக்கு கூட ஒரு நாள் முன்னாடி 2 நாட்கள் முன்பாக உமர் காலித் மற்றும் மற்றவர்கள், ஷர்ஜில் இமாம் உள்ளிட்ட மற்றவர்களுக்கான அந்த டெல்லி ரயாட்ஸ் கேஸ் 2020 நடந்த விஷயம், அதில் அவர்களுக்கான ஜாமீன் என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். 5 ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார்கள். சார்ஜ் ஷீட் போடப்பட்டதா? இல்லை. வழக்கு விசாரணை நடத்தப்பட்டதா? அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துனாங்களா? இப்படி பல கேள்விகள் இருக்கிறது. ட்ரையல் எப்போ தொடங்கும் அதுவும் தெரியாது. 700க்கும் மேற்பட்ட சாட்சிகள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
சார்ஜ் ஃப்ரேமிங் எல்லாம் முடிச்சு ஒருவேளை அடுத்த கட்டத்துக்கு வந்தாலும் கூட ஏன் 5 வருஷமாக ட்ரையல் தொடங்கலை? உச்சபட்சமாக கலவரத்தை தூண்டினாங்கிற வழக்கில் எவ்வளோ நாள் தண்டனை கொடுக்க முடியும்னு ஒரு கேள்வி இருக்குது. 5 ஆண்டுகள் ட்ரையலே தொடங்காமல் ஒரு ஜெயிலில் இருக்கிறாருன்னா நீங்கள் அவரை எப்படி வச்சிருப்பீங்கன்னு ஜுடிஷியல் சிஸ்டத்தை பார்த்து கேட்கணும். ஆனால் சில நாட்களில் ரிட்டையர் ஆகக்கூடிய நீதிபதி டெல்லி ஹைகோர்ட்ல இருந்து அதை எடுத்து அதை டிஸ்மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்கன்னா 5 ஆண்டுகளாக இந்த வழக்கை எடுக்கிறதுக்கே ஆள் இல்லை. ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்னு போகிற இடமெல்லாம் போகும். வழக்கை விசாரிக்க எடுப்பாங்க, திடீர்னு அந்த வழக்கு விசாரணைக்கு வரலன்றுவாங்க, நீதிபதி எடுத்துட்டு இதை நான் விசாரிக்க முடியாதுன்னு விலக்கிடுவாங்க. இப்படியே நடந்துகிட்டு இருந்தது. இது எதனோட சம்மந்தப்பட்டதுன்னா அந்த சமயத்தில் சிஏஏ ப்ரொட்டஸ்ட் நடந்தது. இந்த ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது பின்னால் கலவரமாக மாற்றப்பட்டது. ஏன்னா அங்கே ஹிந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள் அவங்களுடைய மாணவர் அமைப்பிலிருந்து பலரும் உள்ளே போனாங்க. அந்த இடத்துல மத்திய அமைச்சராக அன்றைக்கு இருந்த அனுராக் தாக்கூர் உள்ளே புகுந்து அவர் பேசி வன்முறையை தூண்டுற வகையில் அவர் பேசினதுங்கிறது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு எழுந்த கிளர்ச்சி, மோதல், இது வெடிச்சு போனது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இதில் அனுராக் தாக்கூர் உள்ளிட்ட இவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்கலை என்பதற்காக அன்றைக்கு டெல்லி ஹைகோர்ட்டினுடைய நீதிபதியாக இருந்த டாக்டர் எஸ் முரளிதர் டெல்லி போலீஸினுடைய தலைமை காவல்துறை தலைமை அதிகாரியை கூப்பிடுறாரு. அவங்க தரப்புல டாக்டர் எஸ் முரளிதர் கேட்டது, ஏன் இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை? மத்திய அமைச்சர் என்பதற்காக அவர் வன்முறையை தூண்டும் வகையில் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்று நீங்கள் அனுமதிக்க முடியுமா? சட்டத்தில் அதற்கு இடம் இருக்கிறதா? எப்படி நீங்க அலோவ் பண்ண முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்புகிறார். யார் அனுராக் தாக்கூர்னா இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கார் இல்லையா, முத முத ஸ்பேஸுக்கு போனது அனுமார் தான், விண்வெளிக்கு போனது இவங்க கிடையாது அப்படின்லாம். இந்த அனுராக் தாக்கூர் தான் அன்றைக்கு அப்படி பேசியதுங்கிறத அடிக்கோடிட்டு பார்க்கணும். இன்னும் பல மூத்த பாஜக தலைவர்கள் சிட்டிங் மினிஸ்டர்ஸாக இருந்தவங்க போய் அங்கே கலந்து கொண்டு பேசி தான் அது சிக்கலாக மாறுகிறது. இப்போ அந்த கலவரத்தை தூண்டினார்கள் என்கிற வகையில் கைது செய்யப்பட்டவர்கள்லாம் இன்னும் சிறையில் இருக்கிறாங்க. எஃப்ஐஆரை கூட இவங்க மேலே ஏன் போடலை அப்படின்னு கேட்ட பிறகு அடுத்தவர் இது தொடர்பான ரிப்போர்ட்ஸ் தேவைன்னு சொல்லுகிறார். உடனடியாக அவசர அவசரமாக அவர் அங்கிருந்து மாற்றப்படுகிறார், டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுகிறார் என்கிற விஷயம் செய்தியாக வெளியாகிறது. அப்ப நேரடியாக பாஜக அரசு முதல் 2 முறை கொடுத்த அழுத்தம் அது வெவ்வேறு காரணங்களுக்காக கொடுத்திருந்திருக்கலாம். அவர் தொடர்றது சிக்கல்னு அவங்க இந்த சிக்கலுக்கு பயந்து தான் பின்னாடி நம்ம எது பண்ணாலும் அங்கே போயிட்டா சிக்கல்னு தான் பண்ணாமல் இருந்தாங்களாங்கிற கேள்வி தான் இதோட வருகிறது. அப்போ இந்த மாதிரி அதற்கு பிறகு அவர் டெல்லியிலிருந்து பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட்டுக்கு அவர் மாற்றப்படுகிறார் என்கிற செய்தி வருகிறது. இந்த விஷயத்தை பேக்ரவுண்டாக வச்சுட்டு தான் டாக்டர் முரளிதர் அவர்களுடைய இதை வச்சுக்கிட்டு கேட்குறாரு. கொலீஜியத்தில் தொடங்கி அரசு வரைக்கும் இதில் கொலீஜியம் பதில் சொல்ல வேண்டியது அவங்களுடைய இண்டிபெண்டன்ஸ், அது சார்ந்த விஷயங்கள் விவாதத்துக்குரியதான விவாதத்துக்குரியது. அதை விட முக்கியமாக அரசு எதற்காக இதில் தலையிடுகிறது, எந்த வகையில் தலையிடுகிறது, என்ன மாதிரியான கம்யூனிகேஷன் போகுது, இதெல்லாம் மக்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். மிக சமீபத்தில் ஜஸ்டிஸ் அபய் ஓகா அவர்கள் உச்சநீதிமன்றத்திலிருந்து ஓய்வு பெற்றவர், ஈடிக்கு எதிராக மிக அழுத்தம் திருத்தமான தீர்ப்புகளை கொடுத்த ஜஸ்டிஸ் அபய் ஓகா அவர்களும் கூட முரளிதர் அந்த டெல்லி ரயாட் கேசஸில் அவர் வந்து ஆர்டர் போல்டாக கொடுத்ததுனால அன்றைக்கு மாறுதல் செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார். ஸோ இரண்டு நீதிபதிகள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாக இருந்தவர்கள், ப்ளஸ் நீங்கள் சிக்ரி அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் சிக்ரி அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னாலும் அன்னைக்கு கொலிஜியத்தில் இருந்தப்ப ரெசஸ் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. அவங்க ஒரு நீதிபதி அவ்வளோ போல்டாக தானே இருக்கணும், எக்ஸிக்யூட்டிவ்க்கு எதற்காக நாம் அடங்கி போகணும் அல்லது கோ எக்ஸிஸ்ட் ஆகிறதுங்கிறது சரி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் ஆகலாம், பொலிட்டிக்கல் மோட்டிவ்ஸோட பயசஸோட அவங்க ஜட்ஜஸை மாற்றணும்னா எதற்காக நம்ம அதுக்கு ஈல்ட் ஆகணுங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள்ங்கிறத பார்க்குறோம். இதனோட சேர்த்து இன்னொரு பிரச்சனையும் ஜஸ்டிஸ் மதன் பி லோக்கூர் அவர்கள் எழுப்பியிருக்காரு. நீங்கள் அதை பாருங்கள். ஏன்னா ஒன்று இருக்கிற நீதிபதிகளை மாற்றுறதுங்கிறது, ரெண்டாவது நீதிபதிகள் நியமனம் என்பதிலேயே இந்த அரசு விளையாடுகிறதுங்கிறது தான் அவருடைய மிக முக்கியமான குற்றச்சாட்டு. லைவ்ல அதை கார்டாகவே போட்டிருக்காங்க. அவுட்ஸ்டாண்டிங் அட்வொகேட்ஸ், மிகச்சிறப்பாக தங்களுடைய தொழிலை நேர்த்தியாக செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள், அவங்களுக்கு எந்த விதமான சிக்கல்களும் இடைஞ்சல்களும் இல்லாமல் டிஃபிகல்ட்டிஸே இல்லாமல் அவங்கள நீங்கள் நீதிபதிகளாக நியமிப்பதற்கு தகுதியுடையவர்கள். ஆனால் அவர்களுக்கு இன்றைக்கு அப்பாயிண்ட் பண்ணப்படுகிறார்களானா அப்பாயிண்ட் செய்யப்படுவதில்லை. இந்த இடத்துல வெளிப்படைத்தன்மை இல்லாத விஷயங்கள் அப்படிங்கிற இடத்தில் அரசு பதில் சொல்ல வேண்டும், கொலீஜியமும் பதில் சொல்ல வேண்டும். கொலீஜியத்தை விடவும் கொலீஜியத்தை கூட நீங்கள் கொஷின் பண்ணிக்கலாம், உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க வெளியில் வந்து இந்த மாதிரி விசில் ப்ளோவர்ஸாக பேசிடுவாங்க. ஆனால் அரசு தரப்புல இருக்குல்ல, பல ஆண்டுகளாக 2 வருஷம் 3 வருஷமாலாம் இவங்களை ஜட்ஜாக்குங்கன்னு பரிந்துரை பண்ணதை அப்படியே நகற்றாமல் வைத்திருக்கிறது, ரிஜெக்ஷன்னு கூட இன்ஃபார்ம் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்கிறதெல்லாம் எந்த அளவிற்கு சட்டத்தை கேலி கூத்தாகக்கூடிய விஷயம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. கவர்மெண்ட் எதற்காக சில பெயர்களை அப்படியே பரிசீலனையில் வைத்திருப்பதாக சொல்லி பெண்டிங்கிலேயே வைத்திருக்கிறார்கள்? ஏன் இந்த அரசு சிலருக்கு, குறிப்பிட்ட சிலருக்கு நீதிபதிகள் நியமனத்தை அதை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தாமல் அதை ஏற்றுக்கொண்டு அறிவிக்கை கெசட் நோட்டிஃபிகேஷனில் நகர்த்தாமல் அப்படியே வைத்திருக்கிறார்கள்? அப்போ இந்த கேள்விகளை நாம் கேட்க வேண்டும். இந்த அரசு நிச்சயமாக பதில் சொல்லி ஆக வேண்டும் என்கிற குரலை ஜஸ்டிஸ் மதன் பி லோக்கூர் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். மதன் பி லோக்கூர் அவர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கடந்த காலத்தில் உச்சநீதிமன்றத்தில் என்ன நடக்கிறது அப்படின்னு உச்சநீதிமன்றத்திலிருந்து வெளியில் வந்து 4 நீதிபதிகள் நேரடியாகவே பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அன்றைக்கு இருந்த தலைமை நீதிபதி, சீனியர் ஜட்ஜஸ் எல்லாம் இருக்கும்போது தொடர்ந்து சீனியாரிட்டியிலேங்கிறத தாண்டி என்னென்ன மாதிரியான வழக்குகள் அப்படின்னு அவங்களுக்குள்ள அந்த போர்ட்ஃபோலியோஸ் சமயத்தில் பிரிச்சுப்பாங்க இல்லையா, அந்த போர்ட்ஃபோலியோஸ் ஆகிற ஜட்ஜஸ் இருக்கும்போது ஜூனியர் ஜட்ஜஸ்க்கு பொலிட்டிக்கல் முக்கியத்துவம் வாய்ந்த அல்லது நாடே பார்க்கக்கூடிய பல வழக்குகளை ஒரு ஆர்பிட்ரியா அவங்களா எடுத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வெளியில் வந்தது. மாஸ்டர் ஆஃப் ரோஸ்டர் வெளிப்படைத்தன்மையோடு இல்லைன்னு தலைமை நீதிபதி மற்றும் ரெஜிஸ்ட்ரியினுடைய அந்த அசைன்மெண்ட்டுக்கு எதிராக சிட்டிங் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வெளியில் வந்து ஒரு பெரிய பிரஸ் மீட்டை கொடுத்தது அன்னைக்கு மிகப்பெரிய பரபரப்பாக மாறியது. எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ஜுடிஷியரியோட இந்த இன்டர்லிங்க் ஆகக்கூடிய இடத்துல அல்லது அதனுடைய ப்ராசஸ்க்குள்ளே எங்கிருந்து வருகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விவாதத்தை அன்றைக்கு அது கிளப்பியது. ஸோ அந்த 4 நீதிபதிகள் ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர், ஜஸ்டிஸ் மதன் பி லோகூர் போன்றவர்கள்லாம் அந்த காலகட்டத்தில் வெளியில் வந்து மிக கடுமையான குரலை எழுப்பியவர். ஒரு டிரான்ஸ்பரன்சி இன் ஜுடிஷியரி அப்படிங்கிறதுக்கான குரலை ஓய்வுக்கு பிறகும் தொடர்ந்து கொடுத்து வரக்கூடியவராக இருக்கிறார். இப்போ அவர் கிளப்பியிருக்கக்கூடிய விஷயம், டாக்டர் எஸ் முரளிதருக்கு எந்த அளவு கிரெடென்ஷியல்ஸ் இருந்தால் அவர் நீதிபதியாக ஓய்வு பெற்ற பிறகு, அதுக்கு பிறகு அவருக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கான எலிவேஷன் கூட ஒரு முறை பரிந்துரை செய்யப்பட்டதாக செய்திகள் இருந்தது. அது சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். ஆனால் அவர் அதற்கு பிறகு தன்னுடைய பணிக்காலத்தை முடிச்சு ஓய்வு பெற்ற பிறகு தொடர்ந்து நான் சட்டப்பணியை செய்கிறேன் அப்படின்னுட்டு உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞராக டெசிக்னேட்டட் சீனியர் கவுன்சில் அப்படிங்கிற அந்த இடத்திலிருந்து அவர் எப்போதும் செயல்படுகிறார். I think சமீபத்தில் ஏதோ ஒரு வழக்கில் கூட உச்சநீதிமன்றமே அமிகஸ் கியூரேவாகலாம் அவரை அப்பாயின்ட் பண்ணதாக நினைவிருக்கிறது. ஸோ இப்படியான ஒரு கிரெடென்ஷியல் கொண்டவரை பாஜக அரசு அழுத்தம் கொடுத்து, யாருக்கு அப்படின்னா உச்சநீதிமன்றத்தினுடைய கொலிஜியம் அமைப்பு முறைக்கு, அது நீங்கள் அழுத்தம்னு எடுத்துக்கலாம், இல்லை அப்பீல்னு எடுத்துக்கலாம். ஆனால் கொலிஜியத்துக்குள்ளே டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயத்த அரசியல் நோக்கங்களுக்காக அரசில் இருக்கக்கூடியவர்கள் நகர்த்தி உள்ளே கொண்டு போயிருக்காங்கிறதே நம்மை அதிர வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இது ஃபர்தராக பொலிட்டிக்கல் ராமிஃபிகேஷன்ஸ் எப்படி போக போகுது, இது தொடர்பான விஷயங்களை ஜுடிஷியரியில இருந்து பார் அண்ட் பெஞ்சிலிருந்து இப்படி வாய்ஸஸ் வரப்போகுதுங்கிறத பொறுத்து மேற்கொண்டு நம்ம விரிவாக பேசலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.